ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு ஒரு கிராமத்து பாணியில் ஒரு muttonkulambu தாங்க செய்ய போகிறோம். பொதுவாகவே கிராமத்தில் நம்ம அம்மாமார்களும் சரி பாட்டிமார்களும் சரி ரொம்ப சிம்பிளாக ஒரு 4 சீரகம் 4 கொத்தமல்லியாக அரைச்சி வச்சு சிம்பிளாக அந்த muttonkulambu வைப்பாங்க. அது சாப்பிடும்போது வேற லெவல் டேஸ்டில் இருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு நாம ஒரு வறுத்து அரைச்ச மசாலாவை வச்சு ஒரு சூப்பரான muttonkulambu கிராமத்து பாணியில் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ இந்த அருமையான muttonkulambu எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் இதுக்கு 1/2 கிலோ mutton எடுத்து சுத்தமாக ஒரு 4லேருந்து 5 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பொதுவாகவே mutton எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கிற மாதிரி mutton எடுத்துக்கோங்க. கூடவே கொழுப்பு வேணும்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கொழுப்பு போடுறது ரொம்ப நல்லது, அந்த குழம்புக்கும் டேஸ்ட் கொடுக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, நாட்டு மல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஒரு 2 நிமிஷம் அதை மட்டுமே தனியாக வறுத்துக்கோங்க. அதில் லைட்டாக நிறம் மாறினதுக்கு அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு 1/4 ஸ்பூனை விட்டு அதிகமாக ஆயிடக்கூடாது, நல்லா இருக்காது. சிக்கனுக்கு நீங்கள் அதிகமாக சேர்க்கலாம். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 4லேருந்து 5 மிளகா வத்தல், இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் திரும்பவும் நல்லா வறுத்துடுங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து அந்த சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வரவும் நல்லா சத்தம் கேட்கும். அந்த டைமில் தீயை குறைச்சிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு அன்னாசி பூ, 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி மெயினாக போடுங்க. இது போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே அது பேலன்ஸும் நல்லா வறுபட்டு வந்துடும். இவ்வளவுதாங்க. இது 1/2 கிலோ மட்டனுக்கு உண்டான அளவு. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக பொடி பண்ணி எடுத்துருங்க. தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், பொடி பண்ணி எடுங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நான் இதை மண் சட்டியில தான் செய்ய போகிறேன். ஒரு மண் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த muttonkulambu கிராமத்து மண்ணில் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் அருமையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் 200 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்கிங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு muttonkulambu வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து லைட்டாக சிவந்து வர வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி எடுங்க.
இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் மட்டன் குழம்புக்கு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. சிக்கனுக்கு கூடுதலாக சேர்க்கலாம், ஆனால் மட்டன் குழம்புக்கு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா புளிப்பு சுவை வந்து மட்டனில் வரவே கூடாது. இந்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு அது நல்லா ஓரளவு குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி அது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் அலசி சுத்தம் பண்ணி வச்ச மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மட்டனில் உள்ள கொழுப்பு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்காண்டி பெரியவங்களுக்கும் ஆபத்துன்னு நினைக்காதீங்க. இந்த கொழுப்பு வந்து உடம்புக்கு நல்லது தான் பண்ணும், கண்டிப்பாக கெட்டது பண்ணாது. இப்போ மட்டன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, இதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை பரட்டி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் இந்த மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷம் இந்த இஞ்சி பூண்டு இந்த உப்பு இதுலேயே இந்த காரத்திலேயே வந்து இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு, வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து. இந்த டைமில் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த மட்டன் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக நம்ம அரைச்ச பொடியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மட்டன் பொடியை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் வேகிறதுக்காண்டி இதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் ஒரு 300 மில்லி அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நீங்கள் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதை நம்ம வேக விட்டுடலாம். நல்லா மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் இதுலேயே நல்லா வேகட்டும். அப்போ தான் மட்டன் வந்து வெந்து வரும். அதாவது பொதுவாக குக்கரில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி பாத்திரத்திலேயே வேக வச்சு எடுக்கிற மட்டன் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் பாத்திரத்திலேயே ஒரு முறை வேக வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இது ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்குங்க இந்த கறி. இந்த டைமில் நான் ஒரு 2 சில் தேங்காயை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் மட்டும்தான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் கசகசா கூட சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமும் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. திரும்பவும் மூடி போட்டு இதை நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகிற வரைக்கும் விட்டுடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கறி அருமையாக வெந்து வந்திருக்குங்க. இப்படி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும்போது உங்களுக்கு கூடுதலாக டைம் எடுக்கும், ஆனால் கூட அதோட ருசி வேற லெவலில் இருக்கும். இதே இது நீங்கள் குக்கரில் செய்யும்போது நீங்கள் குயிக்காக முடிக்க முடியும், ஆனால் அந்த சுவைக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இதுதான் கிராமத்து பாணி மட்டன் குழம்பு. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு ஒரு மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. ஃபைனலாக நம்ம கொஞ்சம் மல்லி இலை தூவி இதை நம்ம பரிமாறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நான் சொன்ன மெத்தட் படி இந்த மசாலாக்களை ரொம்ப சிம்பிளாக தான், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கொஞ்சம் சீரகம், மிளகு, இது கூடயே வத்தல், கொஞ்சம் பட்டை கிராம்பு, அவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான மசாலா வச்சு இந்த அருமையான muttonkulambu செஞ்சு பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தட் படி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் திரும்பவும் நம்ம சந்திப்போம். Okay friends, bye.